சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தவெக தலைவர் விஜய் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம், இந்த லாக்அப் டெத் எல்லாம் கண்டிச்சு அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. நிறைய விமர்சனங்கள் வருது, நிறைய அதை பத்தி பேசுறாங்க. இப்ப சமீபத்துல ஒரு கிரிட்டிசிசம் வந்திருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, சினிமால ஒரு நடிகரா இருந்தப்ப அவரு லாக்அப் டெத் மாதிரியான விஷயங்களை இல்ல கஸ்டோடியல் டார்ச்சர் எல்லாம் வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி காட்சிகள் எல்லாம் நடிச்சுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்த உடனே அதை எதிர்த்து நான் போராடுறேன், இதெல்லாம் தப்புன்னு போட்டிடுறது எந்த வகையில நியாயம்? இது ஒரு தார்மீக அடிப்படையில சரியா இந்த அணுகுமுறைன்னு கேக்குறாங்க.
ரைட், இது வந்து கனிமொழி அக்கா கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அக்கான்னு சொல்ல முடியாது, தங்கச்சி தான், எம்பி. நான் பார்த்தேன். அதாவது மொட்டத்தலை தலையனுக்கும் முழங்காலுக்கும் இது போல இணைப்பு போறதுல திமுகவினர் வல்லவர்கள். அதாவது சினிமால நடிக்கிறது விஜய் வந்து கதை வசனம் எழுதி திரைக்கதை எழுதி அவர் ஒன்றும் நடிக்கிறது இல்லை. யாரோ எழுதுற கதையில அவரை நடிக்க கூப்பிடுறாங்க. That is an agreement, அவ்வளவுதான். நடிச்சு கொடுத்துட்டு வர, அவருடைய பாத்திரத்துல நடிச்சு கொடுத்துட்டு வர்றாரு. இந்த சாதாரண உண்மையை கூட தெரியாம கனிமொழி மாதிரி ரொம்ப அரசியல்ல பழுத்த அனுபவம் உள்ளவர்னு சொல்லிக்கிறாங்க அவங்க. மற்றவங்களெல்லாம் அனுபவம் இல்லைன்றாங்க. அவங்க வந்து எதுக்கு எதை முடிச்சு போடுறாங்க? இப்ப நான் அவங்க பாணியிலே ஒரு உதாரணம் சொல்றேன். ஜெய் பீம் படத்தை பார்த்துட்டு வந்து முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட் போட்டார். எனக்கு வந்து மூணு நாளா தூக்கமே வரலன்னாரு. அந்த போலீஸ் கஸ்டடி சித்திரவதையை பார்த்து. அந்த படம் ரொம்ப நல்ல அற்புதமான படம். ஆக்சுவலா இந்த இப்ப முன்னாள் நீதியரசர் சந்துருவனுடைய ரியல் ஸ்டோரி தான் நினைக்கிறேன் நான். கொஞ்சம் அடாப்ட் பண்ணி எடுத்திருப்பாங்க.
ஆமா,
அப்போ அப்படி மூணு நாளா படத்தை பார்த்து தூங்காதவர் திருப்புவனத்துல ஒரு ஆள் அடிச்சு கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்சும் நாலு நாள் வரைக்கும் வந்து அழகா சுத்திட்டு இருக்காரு. கல்யாணம் காசின்னு போறாரு, பிறந்த நாள் விழா போறாரு. யாருக்கும் வந்து அந்த குடும்பத்தை போய் பார்க்கணும்னு கூட தோணல. அந்த குடும்பத்தை கூப்பிட்டு சாரின்னு நாலாவது நாள் சொன்னார் இல்லையா, அதுவும் ஹைகோர்ட்ல கேஸ் வந்து முட்டு சந்துல அரசாங்கம் மாட்டிக்கின பிறகு திமுகவுடைய ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள் போய் அங்க பஞ்சாயத்து பண்ணி ஐம்பது லட்சம் கொடுக்குறோம், இதோட விட்டுருங்க, இந்த கேஸை பெருசாக்காதீங்கன்னு அஜித்குமார் தம்பி கிட்ட எல்லாம் பேரம் பேசினப்பெல்லாம் எப்படி நிம்மதியா தூங்கினாரு? இப்படி கேட்கலாமா? படத்தை பார்த்துட்டு வந்து இப்படி சொல்றது. ஆனா நிஜ வாழ்க்கையில காவல்துறைக்கு பொறுப்பா இருக்கிற முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒண்ணு இல்லை, இது இருபத்தி அஞ்சாவது, இருபத்தி நாலு ஏற்கனவே நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா இவங்க எங்க போய் மூஞ்சி வச்சுக்குவாங்க? See, the real issue is custodial death, police torture.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா பூராவும் சொல்றேன், போலீஸ் என்பது சீருடை அணிந்த கூலிப்படையாகத்தான் செயல்படுகிறது. கூலிப்படைன்னா யாருக்கு கூலிப்படை? அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு, ஆட்சியில் இருப்பவர்களுக்கு, பணம் படைத்தவர்களுக்கு, செல்வ சீமான்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு, வசதி உள்ளவர்களுக்கு. அவங்களுடைய கூலிப்படையா செயல்பட்டு குரலற்றவர்களை, எளியவர்களை, விளிம்பு நிலை இருக்கிற மக்களை, தொழிலாளர்களை, விவசாயிகளை சித்திரவதை பண்றாங்க, தாக்குதல் நடத்துறாங்க. இது தமிழ்நாட்டுல மட்டும் சொல்ல, திமுக ஆட்சியில மட்டும் சொல்ல, throughout the country Indian police system இப்படிதான் காட்டு மிராண்டித்தனமா மிருகத்தனமா மாத்தி வச்சிருக்காங்க. அப்ப இவர்கிட்ட, மு க ஸ்டாலின் கிட்ட ஏன் நம்ம கேள்வி கேட்கிறோம்னா, கடந்த காலங்களில், அதாவது அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது, அண்ணா திமுக ஆளுங்கட்சியா இருந்த போது ரெண்டு மூணு விஷயம் நடந்தது. குறிப்பாக நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். அந்த தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலை அந்த மூடணும்னு சொல்லி அதனால வந்து அதை எதிர்த்து மக்கள் பெரும் போராட்டம் நடத்தினாங்க. ஒரு கட்டத்துல வந்து அது கலெக்டர் அலுவலக முற்றுகை அளவுக்கு போய் துப்பாக்கி சூடு நடந்தது. பதிமூணு பேர் செத்ததா சொல்றாங்க. நான் சில பேர் பதினாறு பேர் அந்த ஒரு நாள்லயே செத்ததா சொல்றாங்க. துப்பாக்கி, போலீசாரின் துப்பாக்கி சூடு. அப்ப நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ஒரே ஒரு காவலர் பதினேழு ரவுண்டு குண்டை வந்து பயன்படுத்தி துப்பாக்கி சூடு நடத்தி இருக்காரு. இப்ப அந்த துப்பாக்கி சூட்டை வந்துட்டு விசாரிப்பதற்காக சிபிஐ விசாரிச்சது தனியா, அது ஒரு சப் இன்ஸ்பெக்டரை மட்டும் பொறுப்பாக்கி அது கதையை முடிச்சு அறிக்கையை கொடுத்துச்சு. சிபிஐ பத்தி ரொம்ப பேசுறாங்கல்ல, அது வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு விசாரணையில என்ன நடத்துதுன்னு போய் கேட்டா சொல்லுவாங்க அதனுடைய அருமை பெருமை எல்லாம். அதுக்கப்புறம் இப்ப ஆஹ் இன்னொரு நீதி விசாரணை போட்டாங்க. நீதியரசர் அவங்க பேரு அருணா ஜெகதீசனா, ஆமா, அவங்க அவங்க தலைமையில போட்டாங்க.
ஆமா.
அதுவும் எடப்பாடி கவர்மெண்டே தான் போட்டுச்சு. அவங்க வந்து ரொம்ப தெளிவா போய் ஆய்வு செய்து சிஸ்டமேட்டிக்கா மிகப்பெரிய அறிக்கையை முதலமைச்சரா இருந்த ஸ்டாலின், அதுக்குள்ள முதலமைச்சரா வந்துட்டார், அவர் கையில கொடுத்தாங்க. ஆனா முதலமைச்சரா வர்றதுக்கு முன்னால அவர் என்ன சொன்னார்னா, இந்த சித்திரவதை பண்ணி கொலை செய்த பதிமூணு பதினாறு பேரை கொலை பண்ண காவலர்கள் எந்த பதவியில இருந்தாலும் கூண்டுல ஏத்தி நாங்க வந்து தண்டனை வாங்கி தராமல் ஓய மாட்டோம்னாரு. அப்புறம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் எல்லாம் கொடுப்போம் நாங்க, அதெல்லாம் செஞ்சுட்டாங்க இந்த நாலே முக்க ஆட்சியில. ஆனால் ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி, அது சப் இன்ஸ்பெக்டரா இருக்கலாம், இன்ஸ்பெக்டரா இருக்கலாம், எஸ்பியா இருக்கலாம், அல்லது டிஎஸ்பியா இருக்கலாம், டிஐஜியா இருக்கலாம், ஐஜியா கூட இருந்தாங்க இதுல சம்பந்தப்பட்ட ஆட்கள். இவங்க யாரையாவது ஒருத்தரை தண்டிச்சிருக்காங்களா? தண்டிச்சிருக்காங்கன்னா ஏதோ டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் இல்லைங்க, கிரிமினல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து அவங்க மேல தண்டனை கொடுக்கணுன்றதுதான் அந்த நீதி அரசருடைய அறிக்கை சொல்லுது. அந்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்துல அதை பத்தி எல்லாம் சிலாகித்து பேசியவர்கள் இந்த நாலே கால் நாலே முக்கால் வருஷத்துல எத்தனை சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? மாறாக பதவி உயர்வுகள் கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு வந்து பாராட்டுகள் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப எவ்வளவு முரண்பாடு பாருங்க, சொல்லுக்கும் செயலுக்கும். கனிமொழி தூத்துக்குடி எம்பி தானே, இப்ப அந்த அம்மா அதுக்காக குரல் கொடுத்தாங்களா? எப்படி கொடுப்பாங்க? அண்ணன் ஆட்சி, சொந்த கட்சியின் ஆட்சி, தூத்துக்குடி மக்கள் ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு தேவை. இன்னைக்கு வக்கனையா விஜய் போலீஸ் ரோல் நடிச்சாரு, அப்புறம் இங்க வந்து இப்படி பேசுறாருன்னு வக்கனையா பேசுறாங்க. அதாவது அரசியல்வாதிகள் தங்கள் சுயநலம், தங்கள் ஆட்சி, தங்கள் கட்சி, இதை தவிர தாண்டி சிந்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுல விஜய் வந்து I think ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்காரு.
இல்ல, விஜயை நோக்கி விஜயை நோக்கி இன்னொரு கேள்வியும் வைக்கிறாங்க. நீங்க வந்து லாக்அப் டெத்துக்கு எதிராக பேசுவது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும்னு கேட்கறதுல தப்பு இல்லை. அது என்ன திமுக ஆட்சியில நடந்த அந்த லாக்அப் மரணங்களை பத்தி மட்டும்தான் பேசுவீங்களா? அதிமுக ஆட்சியில எதுவும் நடக்கவே இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நீங்க நீதி கேட்க மாட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இறந்தவங்களுக்கு நீதி கேட்கணுன்ற தேவை இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் கேட்கிறாங்களே.
இது நானும் பார்த்தேன் நிறைய விவாதங்கள்ல, இது திமுகவினர் இதுதான் கேட்கறாங்க. பொதுவான ஆள் கூட இது நியாயம் போல தோணும். ஏன் வந்து இதுக்கு முன்னால இருந்த அதிமுக ஆட்சியோட நிறுத்தணும்? அதுக்கு முன்னாடி இருந்த கலைஞர் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி போயிட்டே இருக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் நடந்த ஆட்சியில எல்லாத்தையும் எடுக்கலாமா? ஏன்னா அதுதான் இப்ப விஜய் செய்யணும். இவங்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் ஆண்டவங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஆண்டவங்க தமிழ்நாட்டை, அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஒன்றரை வருஷம் ஆன கட்சியை நடத்துற விஜய் இதெல்லாம் பத்தி பேசணும் இல்லையா? வெக்கமா இல்லை இவங்களுக்கு? நான் என்ன கேக்குறேன்னா, எடப்பாடி ஆட்சிக்கு மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க, அந்த சாப்டர் முடிஞ்சிடுச்சு. பார்லிமெண்ட்லயோ சட்டசபையிலயோ ஒரு தீர்மானம், ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருந்தால் அந்த சட்டசபை காலம் முடிஞ்சவனா ஆட்டோமேட்டிக்கா அது காலி ஆயிடும். புரியுதுங்களா? அது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் ஆட்சிக்கு வந்த பிறகுன்னு ஏன் எடுக்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னால தள்ளினே போக முடியாது.
இதுவே நாலே முக்கால் வருஷம் இருபத்தஞ்சு கேஸ் இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கே there is no authentic state government list or central government list. இதெல்லாம் என்ஜிஓக்கள், மனித உரிமைக்காக போராடுகிறவர்கள், போலீஸ் சித்திரவதைக்கு எதிராக இயக்கம் காண்பவர்கள், இது போல ஆட்கள் கிட்ட இருந்து இதை சேகரிச்சு இருக்காங்க. இந்த இருபத்தி நாலு லிஸ்ட யாராவது லிஸ்ட் கொடுக்குறாங்களா? உண்மைகள் கொடுக்குறாங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அதனால இது ரொம்ப கடுமையான பணிதான். ஆக இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சியில நடந்தது, அண்ணா திமுக ஆட்சியில நடந்தது, அப்ப அதனால இவங்களும் அவங்களும் ஒண்ணு, எல்லாரும் ஒண்ணு. இது என்னங்க இது? அவர் அந்த கதைக்கு வரல. அரசியல் இப்ப விசிகா தலைவர் கூட பார்த்தேன், அது நல்ல விஷயத்துக்கு தான் போராடுறாரு. ஆனா அதுல அரசியல் உள்நோக்கம், அரசியல் ஆதாயம். இவர் வந்து அரசியல் ஆதாயம் இல்லாம தான் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரா? மகளிர் மாநாடுலாம் நடத்துறாரா விசிகா? எதுக்காக இவர் வந்து பாஜகவோடும் கூட்டணி சேர்ந்தாரு? இன்னைக்கு பாஜக எதிர்ப்புல நான் தான் இந்தியாவிலே ஒண்ணுன்ற திமுக, விசிகா, பாமக, மதிமுக, அதிமுக எல்லாருமே பாஜகவோட அரசியல் கூட்டணி வச்சு அவங்க கடந்த காலத்துல அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்தவர்கள். அதனால இவர் எடுத்தது என்னன்னா, இந்த ஆட்சி இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க இதெல்லாம் தவிர்ப்போம், போலீஸ் வந்து விடமாட்டோம், தண்டிப்போம், கண்டிப்போம், ரொம்ப வாய்ச்சவடால் பேசினாங்க இல்லையா? அதனால ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சின்ற முறையில இந்த ஆட்சி வந்ததுல இருந்து எல்லா ஆட்சியும் பாக்குறதுக்கு விஜய் என்னங்க, அவர் என்ன உலக மனித உரிமை கமிஷன் தலைவரா? Is a political leader. அரசியல் இல்லாம இருக்குமா? இதே ஸ்டாலினே சொல்லியிருக்காரா, எதிர்கட்சி அரசியல் பண்ணாம அவியலா பண்ணணும்னு எடப்பாடி பேர் இல்ல, இப்ப விஜய் பொரியல் பண்ணோன்றாரா ஸ்டாலின்? அதனால வந்துங்க, as a responsible opposition leader, மக்களுடைய இந்த துன்ப துயரங்கள் ஒண்ணும் வேணாம். நேத்து பாருங்க, இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியாவது இது மாதிரி ஒரு சென்ட்ரலைஸ் பண்ணி இந்த கஸ்டோடியல் டெத்துக்கு டார்ச்சர், போலீஸ் டார்ச்சருக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்கா? அந்த போராட்டத்துல பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பங்களை கொண்டு வந்து அணிவகுத்து நிறுத்தியிருக்கா? அவங்க சார்பா பேசுங்கன்னு கொடுத்துருக்கா? இப்ப இது வந்து உண்மையிலே ஒரு நோபல் காசுன்னு தான் நான் பாக்குறேன். இது இந்த ஆட்சி அந்த ஆட்சி நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன். இது வந்து நீண்ட காலமாக police has become a brutal force, மிருகமாக்கி வச்சிருக்காங்க. இந்த சிஸ்டம் அதை பண்ணியிருக்கு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குன்னு வச்சுங்க. ஆனா இத வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா செய்வோம்னா அதுக்கு நேர்மாறா எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்ப கேள்வி கேட்க மாட்டாங்களா? என்ன ஏன் கேக்குறீங்க? இப்ப ஒருத்தன் கேட்டானா, பிட் பாக்கெட் அடிச்சிட்டான் பஸ்ல, அவனை புடிச்சிட்டாங்க, அவன் வந்து அஞ்சு ரூபாய் எடுத்துட்டான், தான் பிடிச்சான், என்ன மட்டும் பிடிக்கிறீங்களே? நேத்து இதே பஸ்ல ஒருத்தன் பத்து ரூபாய் அடிச்சுட்டு சைலண்டா போனான், அவனை பிடிக்கலையே அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்?
நீ ஏன் தவறு பண்ற? நீ இதை பத்தி எல்லாம் ரொம்ப வாய்ச்ச வாய்ச்சவடால் அடிச்சீங்கல்ல எடப்பாடி ஆட்சியில இருக்கும்போது, எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது. அப்ப இன்னைக்கு நீங்க ஆட்சியில இருக்கும்போது இதை தவிர்த்து இருக்கணும், தடுத்து இருக்கணும். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல இருபத்தஞ்சு. அதான் அவர் ரொம்ப தெளிவா விஜய் கேட்டாரு, இவங்களுக்கு சாரி சொல்றீங்க. அவரு தெளிவா சொன்னார், சாரி வந்து தேவையில்லை, தேவையெல்லாம் நீதி தான், தேவையில்லை சாரி, தேவையெல்லாம் நீதி தான், ஜஸ்டிஸ் வேணும். அடுத்தது இன்னைக்கு வந்து இந்த அம்மாவுக்கு நாலு நாள் கழிச்சு வேற வழியே இல்லை, பேரை கொஞ்சமாவது காப்பாத்திக்கணுன்றதுக்காக ஸ்போக் பண்ணாரு, மொபைல்ல பேசி சாரிம்மா நடக்காத நடக்கக்கூடாது நடந்துடுச்சுமா அப்படின்னாரு. சரி, இந்த இருபத்தி நாலு பேர் பேசினாரா? ஏன் பேசல? வெளி வந்தது அந்த செய்தி கஸ்டோடியல் டெத்து ஏன் வரலன்னா ஊடகத்துல அது பெருசா ஆகல. இந்த அஜித்குமார் விவகாரம் மற்றதுல இருந்து வேறுபட்டது காரணம், ஊடக வெளிச்சத்துல வந்து மக்கள் மத்தியில ரொம்ப கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சு. ரெண்டாவது காரணம், மதுரை ஹைகோர்ட் விசாரணையில கடுமையா கிடுக்குப்பிடி கேள்விகளை எல்லாம் ஆட்சிக்கு அதை அரசு வக்கீல் கிட்ட போட்டுச்சு. அப்ப எப்படி இருந்தாலும் இது சிக்கல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுதான் நாங்களே சிபிஐக்கு ஒப்படைக்கிறோங்கட்டாரு. அதனால வந்துங்க இன்னைக்கு எல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்க தான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டோமே, என்னையா இப்ப திருடன்னு சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு திருடன் கேட்டா எப்படி? இப்ப இருபத்தஞ்சு கொலைகள் நடந்திருக்கு, நீங்க வந்து ஏன் இதை பத்தி விசாரிக்கல? எல்லாருக்கும் மன்னிப்பு மட்டும் இல்ல, நியாயம் வழங்கி தரல. ஒன்னும் வேணாம், சிபிஐ பத்தி ரொம்ப பேசிக்கிறாங்க, அது வந்து ஏதோ பார்ப்போம் போவோன்னு. இந்த சாத்தான்குளம் அந்த தீர்ப்பு என்ன ஆச்சுங்க? அந்த விசாரணை என்ன ஆச்சுங்க? எத்தனை வருஷமா நடக்குது? அந்த குடும்பம் எப்படி இருக்கு? Really sorry state of affairs. So as a police incharge, police மினிஸ்டர்ன்ற முறையில இவர் சீஃப் மினிஸ்டர் மட்டும் இல்லை, directly controlling the police force. அதனால வந்து he should take the responsibility, moral responsibility. அதுக்காக அவர் பதவி விலகணும்லாம் சொல்ல, அப்படின்னா இருபத்தஞ்சு வாட்டி அவர் பதவி அட்லீஸ்ட் இது மாதிரி இனி நடக்காது, இது நடக்க வைக்காத நாங்க பாத்துக்கிறோம், பண்ணவங்கள நாங்க பனிஷ். இன்னும் பாருங்க சா, இந்த அஜித்குமார் கேஸ்ல அந்த புவர் டிஎஸ்பி, அந்த Manamadurai D S P was having the special force, அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க கடைசி, அதாவது தீர்ப்பு வேற மாதிரி வரப்போகுதுன்னு ஒன்றும் ஈவினிங்ல. ஆனா அவருக்கு உத்தரவிட்டாங்களே டெல்லியில இருந்து ஒரு டிஜிபி, ஏடிஜிபி, அடிஷனல் டிஜிபி, அவரையும் ஒன்றும் எதுவும் செய்யல. ரெண்டாவது பொய்யான குற்றச்சாட்டு கொடுத்துட்டு அந்த நிக்கிதா அவங்க ஜாலியா ப்ரொஃபஸர்னு காலேஜுக்கு கார்ல காவலர்களோட போயிட்டு வந்துட்டு இருக்காங்களே, அவங்க மேல ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்கல?
அவங்களுடைய ஆன்டிசிடென்ட்ஸ், அவங்களுடைய பின்புலம், அவங்க ஏற்கனவே அவங்க மேல பல பொய் வழக்குகள், மோசடி வழக்குகள்லாம் பதிவாயிருக்கு, அதை பத்தி என்ன பண்ணீங்க? அப்ப இதுல வந்து முழுமையாக வந்து அரசாங்கம் ஏதோ அந்த நேரத்துல நெருப்பு பத்திச்சு தண்ணியை ஊத்தி அணைச்சு உனக்கு ஒரு ஏக்கர் தரேன், காட்டுல எங்கேயோ போய் உனக்கு வேலை தரேன், எண்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் எதுவும் பண்ணாதீங்க. ரொம்ப சைல்டிஷ் மீன் சிறுபிள்ளைத்தனமா நடந்திருக்குது. எதுனா விஜய் வந்து அந்த இருபத்தி நாலு குடும்பங்களையும் சந்திக்கிறதுன்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்ணி அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து அவங்க கட்சிக்காரங்க மூலமா வர வைக்கிறதுக்கு சனிக்கிழமை முயற்சி பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு போனீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராயிடுவீங்க, இப்ப கிடைக்கிறதெல்லாம் கிடைக்காது, வேற கேஸ் போட்டு உள்ள தள்ளுவோம், சின்ன பையன் இருக்கான்ல, பொண்ணு இருக்காங்கல்ல, போகாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு மோசம்னா நேரா போனா இருப்பாருங்க அஜித் குமார் வீட்டுக்கு, அவங்க தம்பி நவீன் இவருடைய ரசிகர், வேற ரசிகர் மன்றத்துல இருக்கிறேன்னு வேற சொன்னார் அன்னைக்கு. அவரு அவங்க அம்மாவை பார்த்துட்டு வந்தாரு, ரெண்டு லட்சம் ரூபாய் உதவி எல்லாம் கொடுத்தாருல, அவங்க வரல. பதினெட்டு குடும்பம் தான் வந்தது. ஏன்னா கடுமையாக மிரட்டப்பட்டிருக்கிறார்கள், நாங்க கொடுத்த வேலை, நாங்க கொடுத்த நிலம் எல்லாம் பறிச்சிருவோம் அப்படி இப்படின்னு. இது என்னங்க அயோக்கியதனம்? காவல்துறை வந்து எவ்வளவு மோசமாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து உளவுத்துறைக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு வந்துட்டு பனையூர்ல என்ன நடக்குது, விஜய் என்ன பண்றாரு, எடப்பாடி எங்க போறாரு, அவரை யார் சந்திக்கிறாங்க, எதிர்கட்சிகளை உளவு பார்க்கறது தான் உளவுத்துறையினுடைய வேலையா? அதனால இது வந்துங்க இதெல்லாம் பண்ண பிறகும் பதினெட்டு பேர் வந்திருக்காங்க. அவங்கள நேரா உட்கார வச்சு ஒவ்வொருத்தர்கிட்டையும் திரு விஜய் வந்து அவங்களுடைய விஷயங்களை கேட்டறிஞ்சு சொல்லதான் கேள்வி. He was almost broken down, மனம் உடைந்துட்டாராம் அந்த கதையெல்லாம் கேட்டு. அதனாலதான் அவங்க எல்லாரையும் மேடையில் எடுத்துட்டு வந்து அவங்க சார்பா ஒருத்தரை பேச வச்சாரு. நான் காலையில பாக்குறேன், ஒருத்தர் விவாதத்துல சொல்றாரு, ஏன் அனைவரையும் பேச வைக்கவில்லை? நீங்க அந்த ஆளுங்களையே காட்டலையப்பா, அந்த ஆளுங்க அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றதுக்கு. அப்புறம் ஒருத்தரை சொல்றாரு, ராஜீவ் காந்தின்னு ஒருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரியும். அவர் என்ன மாணவர் திமுக தலைவரா இப்போ இதுல இருந்தார், நாம் தமிழர்ல சீமானை விட்டுட்டு இப்ப இங்க வந்திருக்காரு. அவர் சொல்றாரு, முப்பது நிமிஷம் தான் ஆர்ப்பாட்டம் நடந்தது, மூணு மணி நேர ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இவர் தான் கொடுத்தார் போல, இவர் தான் கமிஷனர் ஆஃப் போலீஸ் நினைக்கிறேன், அருண் பாலர். எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில ஒரு மணி நேரம் தான் அனுமதி கொடுத்திருக்காங்க, பத்து டு பதினொன்னு அந்த சிவானந்தால. கா அதாவது காலையில தான், அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில தான் மேடை அமைப்பதற்கு அனுமதிச்சிருக்காங்க.
அது மட்டுமல்ல, நீங்க அங்க போயிருந்ததால you might have experienced, you you will be a eye விட்னஸா இருந்திருப்பீங்க. பல பேரை ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர்ல மடக்கி நடக்க விட்டுருக்காங்க. அந்த வேகாத வெயில்ல இவங்க யாரும் பதினோரு மணிக்குள்ள வந்துடக்கூடாதுன்றதுதான் போலீஸ் நோக்கம். இது என்னங்க ஜனநாயக நாடாங்க? திமுக காரங்க ஆர்ப்பாட்டம் பண்ணா இல்ல வேற கட்சியில பாஜக ஆர்ப்பாட்டம் பண்ணா இப்படியா பண்றாங்க? ஆக இது வந்து பல பேரை பல இடங்களை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஆனாலும் it was a big demonstration on any count. திமுகவால நடத்த முடியாது. அவங்கெல்லாம் ஆட்சி பவர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பண்ணாலும் காவல்துறை இது மாதிரிலாம் நடத்த முடியும். தான் தானா வந்ததுங்க, தன்னெழுச்சியா வந்தாங்க. இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே வந்து வந்தாங்க. நான் பார்த்தேன், நான் நேரடி ஒளிபரப்புல. அப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்தணும்னு எல்லா வேலையும் பண்ணிட்டு அதுக்கு ஒரு மணி நேரம் தான், பத்து டு பதினொன்னு. ஒருத்தர் கேட்கிறாரு, விஜய் வந்து ஆஹ் பிற்பகல்ல வச்சிருக்கலாம், வெயில் கம்மியா இருக்கிற நேரத்துல ஒருத்தர் ஒரு காணொலியில பேசிட்டு இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் ஏதாவது போலீஸை பத்தி ஐடியா இருக்கா? அவங்க கேக்குறாங்க, பர்மிஷன் கொடுக்கறது கமிஷனர் எப்ப கொடுக்குறாரு, எங்க கொடுக்குறாரோ அங்கதான் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். தவெகவினர் மனு கொடுத்தாங்க, அதை இவங்க வந்து பர்மிஷன் கொடுக்கல, டில்லி டேலி பண்ணாங்க. ராஜரத்னம் ஸ்டேடியம் கேட்டாங்க, இல்ல நாங்க அப்புறம் வேற தேதி மாத்துங்க நாங்க. இப்படி டில்லி டேலி பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்ல வந்து நீங்க அனுமதி கொடுக்கணும்னு டைரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அப்போ கோர்ட்டுக்கு சொல்லிடுச்சேன்றதால அனுமதி கொடுத்த போலீஸு அதை வெற்றிகரமா நடத்தக்கூடாது, ஒரு மணி நேரம் கொடுத்தாங்க. பதினெட்டு நிபந்தனைகளாம், பதினெட்டு நிபந்தனைகள். இதெல்லாம் வந்து திமுக ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுப்பாங்களா? இல்ல வேற கட்சிகள் பாஜக ஆர்ப்பாட்டத்துக்கு செய்வாங்களா? திட்டமிட்டு திமுக வந்து விஜயினுடைய வளர்ச்சியை, அவருக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு பெருகுவதை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்த முடியாதுங்க. இந்த சாதாரண உண்மை அவங்களுக்கு தெரியல. ஏன்னா பதட்டத்துல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆட்சி கை நழுவி போக போகுது. அதனால வந்து விஜயை வந்து எப்படியாவது கேவலப்படுத்தணும் மக்கள் கண் முன்னால. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நேத்து பார்த்தவங்க எல்லாமே நல்லா சிறப்பாக நடந்தது. எங்க ஒரு மணி நேரம் அனுமதி கொடுக்குறீங்க, பல்லாவரத்துல இருந்து வர்ற ஆட்களை மூணு மணி நேரமா அனுப்பாம புடிச்சு வச்சுக்கிறீங்க, காஞ்சிபுரத்துல இருந்து புடிச்சு வச்சு என்னன்னா பதினோரு மணிக்குள்ள அனுமதி முடிஞ்சாச்சு, ரைட் கிளம்பணுவாங்க. அப்ப அவங்க வந்து சேரக்கூடாது. இந்த அழிச்சாட்டி எல்லாம் பண்ணிட்டு இவர் ராஜீவ் காந்தி கேட்கிறார் திமுக பேச்சாளர், ஏன் மூணு நிமிஷம் பேசுறேன்? மூணு நிமிஷமா முப்பது நிமிஷமா இல்ல, அவர் என்ன பேசினாரு? பெருந்தலைவர் காமராஜ் இன்னைக்கு வந்து ஒன்பது வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டவர். According to me he was the best chief minister till today. அவர் வந்து அதிகம் பேச மாட்டாரு, மேடையில முழங்க மாட்டாரு, எதுகை மோனையில பேச தெரியாது. அவர் ஒரே வார்த்தை தான் சொல்ல, ஆகட்டும் பார்க்கலாம். இதை தவிர அவர் பேசி நான் கேட்டதில்லை. பொதுக்கூட்டத்தெல்லாம் கூட சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பேசுவாங்க. இந்த பேச்சாற்றல், பேச்சு அதிகமா பேசுறது, வைகோ நிறைய பேசுவார், ரெண்டு மணி நேரம் பேசுவார். துருக்கி புரட்சி, இஸ்தான்புல்ல நடந்தது, ரோம் எல்லாம் பேசுவாரு. இன்னைக்கு சீமான் கூட தான் ரெண்டு மணி நேரம் மாடுகளை உட்கார வச்சுன்னு கூட பேசுறாரு. இன்ஃபேக்ட் சீமான் ஒருத்தர் தான் எக்ஸ்டம்போர்ல பேசக்கூடிய அரசியல் தலைவர் மணிக்கணக்குல. ஈவன் உதயநிதி ஸ்டாலினும் எழுதி வச்சுட்டு பார்த்து பார்த்து தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பேச்சாற்றல் வந்து ஒரு ஆடட் கெப்பாசிட்டி தான் ஒரு லீடருக்கு. ஆனா பேச்சாற்றலே ரொம்ப பெரிய திறமை மாதிரியும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. மனம் நல்லா இருக்கணும், உங்க எண்ணம் மக்களுக்காக இருக்கணும், உங்க செயல்பாடு மக்களுக்காக மனித நேயமிக்கதா இருக்கணும். அது விஜய் கிட்ட இருக்குங்க. அதனால இதெல்லாம் வந்துங்க சாக்கு போக்கு சொல்றது. இவங்கெல்லாம் ஏங்க இதை பத்தி கண்டுக்கல? இந்த இந்த விமர்சனம் பண்றவங்க எல்லாரும் ஏன் இந்த இருபத்தி நாலு பேரை தேடி கண்டுபிடிச்சி மேடையில ஏத்தி அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்க கதையெல்லாம் கேட்டு கண்ணீர் வடிச்சு அவங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கிறாராம். அந்த அம்மா ஒருத்தர் சொன்னாங்க பேட்டியில, அதாவது உங்களுக்கு நீதி நீதி கடைசியில கிடைக்கிற வரையில தவெக துணை நிற்கும்னு சொல்லிட்டு. இப்ப இதெல்லாம் வந்து என்னங்க எலெக்ஷனுக்காக செய்யறாரா, விசிகா சொல்றாரா? அரசியல் நோக்கத்தோடு செஞ்சா அது வந்து சரியில்லைன்னு. என்ன எல்லாம் சன்னியாசிகள் தான் இவங்க எல்லாருமே, யாரும் அரசியல் நோக்கத்துக்காக இல்லை இல்லையா? அதனால வந்துங்க இந்த போராட்டம் ஒரு நல்ல விஷயத்த, ஒரு மனித உரிமை காப்பதற்கான ஒரு போராட்டமாக தான் நான் பாக்குறேன். நல்ல விஷயத்தை கையில எடுத்திருக்காரு, இதுக்காக அவருக்கு பாராட்டணும். அவரை வந்து மூணு நிமிஷம் பேசினாரு, மூணே முக்கால் நிமிஷம் பேசினாரு, அங்க வந்து உடைச்சிட்டாங்க. ஆஹ் ஒரு விஷயம், அந்த மெரிடியன்லாம் உடைச்சிட்டாங்க, பொறுப்பில்லாதவர்கள். அப்புறம் இப்ப பாக்குறேன் அந்த மாவட்டம், அந்த தவெக கட்சி அந்த ஏரியால இருக்கிற மாவட்ட செயலாளர் கார்பரேஷன் லெட்டர் எழுதியிருக்காரு, எங்கள் சொந்த செலவுல அதெல்லாம் நாங்க சரி. Have you heard of these things in any other political party? இது முன்னால எத்தனை கலவரம், எத்தனை அமக்கலம் திமுக அதிமுக எல்லாம் பண்ணியிருக்காங்க, மதிமுக உள்பட பாமக உள்பட. யாராவது நாங்க எங்க சொந்த செலவுல இதெல்லாம் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்களா?
ஆக என்னை பொறுத்தவரைக்கும் தவெகவை ஒரு டிஃபரெண்ட் மாடல்ல, ஒரு டிஃபரெண்ட் டைப்பான அரசு, எக்ஸிஸ்டிங் திமுக அதிமுக மாதிரி இல்லாம எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி, இவர் சொன்னா நீ ஊழல் பண்ணலையா, உன் பீரியட்ல கற்பழிப்பு நடக்கல, இந்த மாதிரி வேண்டாம், நமக்கு அது வேண்டாம். டுவர்ட்ஸ் சொல்யூஷன், அதாவது தீர்வுக்கான யோசனையா நம்ம இருக்கணும்ன்றதுக்காக I think is doing a different experience. ஆனா நமக்கு என்னன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷமா மேடையில நீட்டி முழக்கி எதுகை மோனல பேசி வேஷ்டியை இழுத்து கட்டி தழைய தழைய வேஷ்டி கட்டி வெள்ளையும் ஜல்லையுமா அரசியல்வாதிகளை பார்த்து பார்த்து, ஓ இதுதான் இப்படிதான் அரசியல்வாதின்னா பேசணும் போல இருக்குது, இப்படிதான் பேசணும், கம்பராமாயணத்தை எடுத்து விடணும், திருக்குறள்னால பேசணும், ஆஹ் அருமையான பேச்சாளர், அருமையான பேச்சாளர், ஆனா நல்ல நிர்வாகியா? We need a good administrator, pro people administrator. அது விஜய் இருப்பார்ன்றது எனக்கு ஆழமான புரிதல், நம்பிக்கை இருக்குங்க.
விஜயினுடைய அரசியல் பயணத்துல பரந்தூர் போராட்டம், வக்பு சட்டத்துக்கு எதிரான சட்ட போராட்டம், அதுக்கு அடுத்தது இந்த லாக்அப் டெத்துக்கு எதிரான போராட்டம்னு சொல்லி அவர் கையில் எடுத்த விஷயங்களை நான் கன்சிஸ்டண்டா உறுதியா இருப்பேங்கிறத வெளிப்படுத்தி இருக்காரு. இப்ப இந்த விஷயத்துல லாக்அப் டெத்துக்கு எதிரான இந்த போராட்டத்துல அடுத்த கட்டமா அவர் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு பாக்குறீங்க? இது ஒரு போராட்டத்தோட முடியறது சரியா இருக்குமா, இல்ல இது சட்ட ரீதியா அவர் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பார்வை.
அவங்க வழக்கறிஞர் அணின்றது ரொம்ப பெரிய வழக்கறிஞர் அணியா இருக்கு, நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அதன் மூலம் அதை எடுக்க போறாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து இப்ப இப்ப இன்னைக்கு நான் பார்த்தேன், அவங்க வந்து இது கேட்டிருக்காங்க, கோர்ட்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த எம்எல்ஏ, எம்பிக்கள், அத மந்திரிகள் உள்பட இவங்களோட மேல இருக்கிற ஊழல் புகார்கள், நிலுவையுள்ள வழக்குகள், இந்த லிஸ்டெல்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க அவங்க வழக்கறிஞர் தாவேக்காலேருந்து. I think they are going on the wrong, அது ரைட் டைரக்ஷன், சரியான பாதையில போறாங்க. ஊழலற்ற நிர்வாகம், மனித நேயமிக்க ப்ரோ பீப்புள் அட்மினிஸ்ட்ரேஷன், இதை சொன்னா போதுங்க. இவன் த செய்வானா, கூட்டணி ஆட்சியா, தனி கட்சி ஆட்சியா, இதெல்லாம் இன்னைக்கு தேவையே இல்லை. மக்களுக்கு நிம்மதி வேணும். லா அண்ட் ஆர்டர்ல ஒரு பகுதி தானேங்க இந்த லாக்அப் டெத்து. சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போயிருக்கு. அருண்ராஜ் ரொம்ப அருமையா சொன்னாரு, அந்த கொள்கை கொள்கை பரப்பா அது என்ன பாலிசி, அந்த பொதுச் செயலாளர் அவரு ரொம்ப அருமையா பேசினார். ரொம்ப பிரீஃபா பேசினாலும் அவர் சொன்ன விஷயத்தோட எனக்கு உடன்பாடு உண்டு. அதாவது போலீஸ் வந்து இன்னைக்கு வந்து கூலிப்படையாக மாறி விட்டதுன்னு சொன்னாரு. அதனுடைய ஈரல் மட்டும் இல்லை, இதயம், மூளை எல்லாமே கெட்டு போய் கிடக்குதுன்னு சொன்னாரு. I think is correct. Being a former I R S office officer, அவருக்கு ஓரளவுக்கு அனுபவம் இருக்கும். ஸோ அதனால வந்து விஜயுடைய கட்சி வந்து தொடர்ச்சியா தான் செய்யறாங்க. எதையும் எடுத்தோம் விட்டுட்டோம் ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்புறம் எல்லாம் அதெல்லாம் கிடையாது. அவங்க அதை ரியல் அக்கறையோடு அதை பண்றாங்க. இப்ப பரந்தூர்ல கூட இப்ப சமீபத்தில் நடந்த செயற்குழுல சொன்னாரு, நீங்க முதலமைச்சர், நீங்க போய் பாருங்க, நீங்க போய் பார்க்கலன்னா நான் அவங்கள கூப்பிட்டு தலைமைச் செயலகத்துக்கு உங்களை சந்திக்க வருவேன்னு சொல்லியிருக்காரு. அதன் விளைவுகளை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனால I think is a consistent politician தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்த எட்டு பத்து மாசம் இருக்கு. அவருடைய வெற்றியை நோக்கி வேகமாக தவெக நகர்கிறது அப்படின்றதுதான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்.
தவெக நடத்திய போராட்டம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை விரிவாக பதிவு பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
Thank you.